இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
அது எத்தனையோ, பணம் இருந்தும் படிக்காதது எத்தனையோ. நாங்க ஏழைகள் பணம் இல்லாமல் படிக்காதது எத்தனையோ. குடும்பத்திலே குழப்பமுங்கோ, குடும்பத்திலே குழப்பமுங்கோ. அவங்க குடிகாரரா மாறுறாங்கோ. நாங்க ஏழைகள் குடும்பத்தோடு சாகணுமுங்க. நாங்க ஏழைகளா பிறந்ததுங்க பாவம். நாங்க இப்ப ஏமாந்துதான் நிக்கிறோங்க தாங்க. நாங்க ஏழைகளா பிறந்ததுங்க பாவம். நாங்க இப்ப ஏமாந்துதான் நிக்கிறோங்க தாங்க.
சுத்தமாக நாம் இருந்தா என்ன தப்புங்க? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நின்னு கேளுங்க. சுத்தமாக நாம் இருந்தா என்ன தப்புங்க? சுற்றுப்புறம் அத்தனையும் சுத்தமானால், சுற்றுப்புறம் அத்தனையும் சுத்தமானால், எந்த நோயாச்சும் எப்பொழுதும் நம்மை தாக்குமா? எந்த நோயாச்சும் எப்பொழுதும் நம்மை தாக்குமா? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நின்னு கேளுங்க. சுத்தமாக நாம் இருந்தா என்ன தப்புங்க? கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் குப்பமேடாச்சு. கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் குப்பமேடாச்சு. குப்பை அடைச்சதுனாலே சாக்கடையும் தேங்கி நின்னாச்சு. குப்பை அடைச்சதுனாலே சாக்கடையும் தேங்கி நின்னாச்சு. கொசுக்களுக்கோ அந்த இடம் புகலிடமாச்சு. கொசுக்களுக்கோ அந்த இடம் புகலிடமாச்சு. இப்ப கொரோனா டெங்கு காய்ச்சலை நம்ம ஒழிச்சோம். இப்ப டெங்கு கொரோனா காய்ச்சலை நம்ம ஒழிச்சோம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நின்னு கேளுங்க. சுத்தமாக நாம் இருந்தா என்ன தப்புங்க? மறந்து விடாதே, அந்த குப்பையெல்லாம் காசா மாறும், மறந்து விடாதே. மக்கு குப்பை மக்கா குப்பைன்னு பிரிச்சு காட்டிட்டோம். மக்கு குப்பை மக்கா குப்பைன்னு பிரிச்சு காட்டிட்டோம். நம்ம மாசில்லா ஊராக மாத்தி காட்டிட்டோம்.
கூட்டமைப்பு ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் அடங்கிய இந்த சங்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 9 ஆண்டுகள் நிறைவடைகிறது.
ஒரு சங்கத்தில் 9 வருஷமாக ஊழியர்கள் பயணிப்பது அந்த சங்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. முதலில் தூய்மை பணியாளர்கள், OHT ஆபரேட்டர்கள் ஆகியோர் இணைந்தார்கள். அதற்கு பின்னர் சுகாதார ஊக்குநர்கள் என்ற ஒரு பெரும் படை வந்து நம்மிடம் சேர்ந்தது. அடுத்ததாக அடுத்த மாதம் மக்களை தேடி மருத்துவத்தில் பணிபுரியக்கூடிய இளம் பெண்கள் 13, நீங்களும் இளம் பெண்கள் தான், 13,000 பேர் ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கத்தில் இணைய போகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் 1 லட்சம் பெண்களை உடைய தமிழ்நாட்டில் 1 லட்சம் பெண்களை உடைய ஒரே இயக்கம் ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம். ஓட்சா கூட்டமைப்பில் நாளுக்கு நாள் உறுப்பினர்கள் அதிகமாக இணைவதற்கு காரணம், நாம் யாரிடமும் பொய் சொல்வதில்லை, ஏமாற்றி பணம்
நான் ரெடிண்ணா.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் சுமார் 67,000 தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க. சுமார் 13,000 சுகாதார ஊக்குநர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் வேலை பார்க்குறாங்க. மக்களை தேடி மருத்துவத்தில் 13,000க்கும் மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சுமார் 42,000க்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுறாங்க. பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க. இவங்க அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சி இயக்குநர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள 67,000 தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை 10,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் சுமார் 13,000 பேருக்கு மாத ஊதியம் 5,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். 40 ஆண்டுகளுக்கு மேல் வெறும் 4,000 ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அவங்க பல ஆண்டுகளாக ஓஎஸ்டி ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது. ஆனால் வந்து இதுவரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவும் நடக்கல. அதே போல் சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க 2014ஆம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுத்த ஊக்கத்தொகை 300 ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்கு உள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளருடைய நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் 250 ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது. அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அதாவது WH என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்ப்பது. ஆனால் அவர்களை மருத்துவமனையிலேயே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு 2 மணி நேரம் பணி, ஆனால் அவங்க 24 மணி நேரம் பணி வாங்குறாங்க. அவருடைய ஊதியத்தை, மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் போராடிட்டோம்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.